Bigg Boss season 9 கண்டிப்பா கமல்ஹாசன் அவர்கள் தான் தொகுத்து வழங்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் இப்போ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில ரொம்ப ஹாப்பியை ஏற்படுத்தியிருக்கு. bigg boss நிகழ்ச்சியை அடுத்த முறை கமல்ஹாசன் தொகுத்து வழங்குவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அமெரிக்கா போனதால மட்டும்தான் இந்த தடவை அவர் bigg boss நிகழ்ச்சியில கலந்துக்கல. இந்த தடவை தொகுத்து வழங்காத கண்டிப்பா அடுத்த வருஷம் தொகுத்து வழங்கி சரி பண்ணிடுவாருன்னு மக்கள் நீதிமன்ற மாநில துணைத் தலைவர் கோவை தங்கவேலு அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தடவையே bigg boss சீசன் என்னப்பா கமல்ஹாசன் அவர்கள் இல்லாம எப்படி இருக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்த ரசிகர்கள் மத்தியில vijay sethupathi முதல்ல நல்ல பேர் எடுத்திருந்தாலும் அடுத்தடுத்த வாரம் அவருடைய ஹோஸ்ட்டை பத்தி பல்வேறு கருத்துக்கள் அவருக்கு நெகட்டிவாவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தடவை எப்படியாவது bigg boss சீசனை முடிச்சுட்டு அடுத்த தடவை கண்டிப்பா கமல்ஹாசன் அவர்கள் தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு சேனல் கிட்டையும் இருக்கு, மக்கள் பக்கத்திலையும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். bigg boss நீங்க பாக்குறீங்களா? vijay sethupathi அவர்களுடைய ஹோஸ்ட் எப்படி இருக்கு? கமல்ஹாசன் அவர்கள் தான் பிக் பாஸுக்கு சூட் ஆவாரா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களாங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய bigg boss அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.